Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா பூ மாதிரி சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான இனிப்பு பணியாரம் எப்படி பண்ணலான்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா, மிச்சமாக இருக்கக்கூடிய இட்லி மாவை பயன்படுத்தி ரொம்ப சட்டுன்னு குயிக்காக வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஈவினிங் காஃபி போடுறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக் ரெசிபி. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பார்க்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணுறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் வந்து சரியாக ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து இட்லி மாவு எடுத்திருக்கோம். இந்த இட்லி மாவு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் புளிச்ச இட்லி மாவு தான். அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். புளிப்பு இல்லாதது நீங்கள் எடுக்க வேண்டாம். ஒரு ரெண்டு மூணு நாள் ஆனதாக எடுங்க. அப்புறமா இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இது வந்து நார்மலாக நம்ம கடைகளில் வாங்குவோம்ல, அந்த ரவை தான். வறுத்துட்டெல்லாம் சேர்க்கலை, அப்படியே சேர்த்துருக்கேன். அப்புறமா இது கூட கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல், நல்ல ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் தான் எடுத்திருக்கேன். கால் கப் அளவு நம்ம இதில் சேர்த்தா போதும். இப்போ இதையும் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் இனிப்புக்காக மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை, வெல்லம், பனங்கற்கண்டு, அப்புறமா கருப்பட்டி எது வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து இல்லாத காரணத்தினால தான் இது சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இவ்வளோ போட்டுட்டு இதை நல்லா வந்து அரைச்சி எடுங்க. ஒரு தேர்ட்டி செகண்ட் மட்டும் நீங்கள் அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ அரைச்சி இந்த பேஸ்ட்டை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இப்போ எல்லாத்தையுமே இந்த பவுலில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ மிக்சி ஜாரை அலசி ஒரு அரை கப்பு போல் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கலாம். அப்போ இதோட கன்சிஸ்டன்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா இட்லி மாவு பதத்துக்கு இருக்கும். இப்போ நம்ம தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேண்டாம், அதே சமயம் ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுங்க. பாருங்கள், மாவோட பதம் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்னு நான் காமிக்கிறேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம குழிப்பணியாரம் விட்டு எடுக்கும்போது நல்லா பொங்கி வரும் நமக்கு. இப்போ மாவு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக இதில் ஒரே ஒரு நுள் அளவுக்கு, அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம வந்து குக்கிங் சோடா, சமையல் சோடா வந்து சேர்க்குறோம். இது சேர்த்தோம் அப்படின்னா நல்ல பூ மாதிரி பொங்கி நல்லா சூப்பராக வரும். இது வந்து நம்ம சேர்த்தோம் அப்படின்னா தான் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை வேண்டாம் அப்படின்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இனிமேல் இதை சுட்டு எடுத்துடலாம். இதுக்காக நான் வந்து குழிப்பணியார கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணியிருக்கேன். நீங்கள் நெய் கூட விட்டுக்கலாம். விட்டுட்டு இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு மாவை நம்ம எல்லாத்துலேயுமே விட்டுடலாம். ரொம்ப வலிய வலிய நீங்கள் வெளியில் வார அளவுக்கு மாவு விடக்கூடாது, கரெக்டான அளவுக்கு விடுங்க.
அதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். நம்ம வந்து ஹை ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா சென்டரில் இருக்கிறது மட்டும்தான் வேகும், சைடில் இருக்கிறதெல்லாம் வேகா வேகாமலே இருக்கும். நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் டைம் கொடுத்து வேக வைக்கணும். இப்போ வந்து நம்ம எல்லா மாவையுமே உள்ளே விட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குன்னு மாவே. இப்போது கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள் இந்த அளவுக்கு வெந்ததுமே நம்ம இதை திருப்பி போட ஆரம்பிச்சிடணும். ஏன் அப்படின்னா மாவு மேலேயுமே நல்லா வெந்துட்டு அப்படின்னா நம்ம திருப்பி போடும்போது ரெண்டு பக்கமுமே நம்மளுக்கு ஃப்ளஃபியாக வராது, ஒரு பக்கம் வந்து சப்பையாக போயிடும். இது வந்து ரொம்ப முக்கியம், நீங்கள் கவனிச்சுக்கணும். மேலே வந்து இந்த அளவுக்கு மாவு மாதிரி இருக்கும்போதே நீங்கள் வந்து திருப்பி போட்டுருங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு கோல்டன் கலர் ஆனதுக்கப்புறமா நம்ம இதை வந்து வெளியே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இனிமேல் நம்ம வெளியே எடுக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப போட்டு கருகவும் விட்டுறக்கூடாது. இப்போ அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துடலாம். நம்ம ரெடி பண்ண மாவில் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட இருபதுலேருந்து இருபத்தி நாலு குழிப்பணியாரத்துக்கிட்ட நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இது ரொம்ப சிம்பிள் தான், அதே சமயம் ரொம்ப சாஃப்டாக பூ மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் மிச்சமாக இட்லி மாவு இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக இது உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.